எது கெடும் அடே கெடுவதற்கு இவ்வளவு விஷயங்களா அப்படின்னு நம்மள ஆச்சரியப்பட வைக்கும் இந்த பதிவு இது நம் தமிழ் மூதாட்டி ஔவையார் அவர்கள் அருளியதாக அறியப்படுகிறது காஸ் அண்ட் எஃபெக்ட்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க நமது வாழ்க்கையில் சில விஷயங்களில் நாம் கவனம் செலுத்தாத போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கூறுவதாக ஒரு வரியில் அமைந்துள்ள அறிவுரைகளை பார்ப்போம் வாங்க இது குழந்தைகளின் பாட புத்தகத்தில் இருக்க வேண்டிய விஷயம் எவ்வளவு அழகாக அவையார் பாருங்க பாராத பயிரும் கெடும் கெடும் பாசத்தினால் பிள்ளை கேளாத கடனும் கெடும் கேட்கும்போது உறவு கெடும் தேடாத செல்வம் கெடும் கெடும்னால் விருந்து கெடும் ஓதாத கல்வி கெடும் ஒழுக்கமில்லாத வாழ்வு கெடும் சேராத உறவும் கெடும் சிற்றின்பம் பெயரும் கெடும் நாடாத நட்பும் கெடும் நயமில்லா சொல்லும் கெடும் கண்டிக்காத பிள்ளை கெடும் கடன்பட்டால் வாழ்வு கெடும் பிரிவால் இன்பம் கெடும் பணத்தால் அமைதி கெடும் மிகுந்தால் அறமும் கெடும் சிந்திக்காத கெடும் சோம்பினால் வளர்ச்சி கெடும் சுயமில்லா வேலை கெடும் மோகித்தால் முறைமை கெடும் முறையற்ற உறவும் கெடும் அச்சத்தால் வீரம் கெடும் அறியாமையால் முடிவு கெடும் உழுவாத நிலமும் கெடும் உழைக்காத உடலும் கெடும் இறைக்காத கிணறும் கெடும் இயற்கையழிக்கும் நாடும் கெடும் இல்லால் இல்லா வம்சம் கெடும் இரக்கமில்லா மனிதம் கெடும் தோகையினால் துறவு கெடும் துணையில்லா வாழ்வு கெடும் ஓய்வில்லா முதுமை கெடும் ஒழுக்கமில்லா பெண்ணீர் கெடும் அளவில்லா ஆசையும் கெடும் அச்சப்படும் கோழை கெடும் இலக்கில்லா பயணம் கெடும் இச்சையினால் உள்ளம் கெடும் உண்மையில்லா காதல் கெடும் உணர்வில்லாத இனமும் கெடும் செல்வம் போனால் சிறப்பு கெடும் சொல் பிறந்தால் பெயரும் கெடும் தூண்டாத திரியும் கெடும் தூற்றிப் பேசும் உரையும் கெடும் காய்க்காத மரமும் கெடும் காடழிந்தால் மழையும் கெடும் குறிப்பிறழ்ந்தால் வேட்டை கெடும் குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும் வசிக்காத வீடும் கெடும் வறுமை வந்தால் எல்லாம் கெடும் குளிக்காத மேனி கெடும் குளிர்ந்து போனால் உணவு கெடும் பொய்யான அழகும் கெடும் பொய்யுரைத்தால் புகழும் கெடும் துடிப்பில்லா இளமை கெடும் துவண்டிட்டால் வெற்றி கெடும் தூங்காத இரவு கெடும் தூங்கினால் பகலும் கெடும் கவனமில்லா செயலும் கெடும் கருத்தில்லா எழுத்தும் கெடும் அவ்வளவுதாங்க விஷயம் சொன்ன இந்த ஒற்றை வரி அறிவுரைகளையும் கொடுத்துட்டேன் என்ன என்ன கெடும் அப்படின்னு இப்ப புரியுதா இப்ப கெடாமல் பாதுகாக்க வேண்டியது அவரவருடைய பொறுப்பு நம்ம எல்லா விஷயத்திலையும் அடிபட்டு கெட்டுத்தான் திருந்தணும்னு அவசியம் இல்லை நம் முன்னோர்கள் சொன்ன அறிவுரையை கேட்டும் திருத்திக்கலாம் அன்பே சிவம் நன்றி வாழ்க்க வளமுடன்